ஹலோ வணக்கம் மக்களே, Madras Ilakiyam JR சேனலுக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்ன அப்படின்னா, ஒரு செல்வந்தர் வாழ்ந்துட்டு வந்தாருங்க. அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பண பிரச்சனையும் இல்லை, எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. ஆனா அவர் ஒரு நாள் ஒரு செயல் செஞ்சாரு. தன்னுடைய பக்கத்து தோட்டத்துல பூசணிக்காய் விதை வச்சிருக்கிறாங்க. பூசணிக்காய் வளர்ந்தும் இருக்கு. அவர் யாருக்கும் தெரியாம அந்த பூசணிக்காவை எடுக்கணும்னு ஒரு பூசணிக்காவை எடுத்துட்டாருங்க. எடுத்த உடனே என்ன ஆச்சுன்னா, அங்க இருக்கிற சிலர் அதை பார்த்துட்டாங்க. அதுல இருந்து அவருக்கு ஒரு பேரே வச்சுட்டாங்க, பூசணிக்காய் திருடன். பேரு அவரோடவா போச்சு, அவர் குடும்பத்துக்கே வச்சுட்டாங்கங்க. ஏங்க அந்த முனுசாமி வீட்டுக்கு எப்படி போகணுங்க? ஓ, முனுசாமி வீடா, அங்க பாருங்க, நேர் தெருவுல போங்க, அங்க பூசணிக்காய் திருடின அந்த குடும்பம் இருக்கும். அந்த குடும்பம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வடக்கு பக்கமா திரும்பி நீங்க தெற்கு பக்கமா போனீங்கன்னா முனுசாமி வீடு இருக்குங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படிங்க போகணும்? பள்ளிக்கூடத்துக்குங்களா, அங்க நேரா போங்க, அங்க பூசணிக்காய் திருடின குடும்பம் இருக்கும், அந்த வீட்டுக்கிட்ட போய் நீங்க கேளுங்க, உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கான வழி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லேண்ட்மார்க்காவே மாறி போச்சுங்க இந்த பூசணிக்காய் திருடின குடும்பம் அப்படின்னு பேரு. ஒரு 2-3 தலைமுறைக்கு அந்த வீட்டுக்கு பேரு பூசணிக்காய் திருடின குடும்பம் தான். அந்த குடும்பத்துல வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுதினமும் என்னடா இது, நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு பெயரா, நமக்கு எல்லாமே இருக்கு, ஆனா திருடன்ற பெயர் நம்ம குடும்பத்துக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஒரு படிச்ச பையன் இருந்தாங்க. அவன் என்ன பண்ணான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 தலைமுறையா நமக்கு இருக்கக்கூடிய இந்த பேரை எப்படியாவது நம்ம மாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு பேனரை வச்சாங்க. இந்த வீட்டில் 3 வேளையும் உணவு இலவசமாக கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு பேனரை வச்சான் பாருங்க. அன்னையிலிருந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல என்ன ஆச்சு அப்படின்னா, ஊருக்கு புதுசா ஒருத்தவங்க வந்தாங்க. ஏங்க இங்க ஸ்கூலுக்கு எப்படிங்க போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அழகா அவங்க பதில் சொன்னாங்க. நேர் வழியில போங்க, அங்க 3 வேளையும் இலவசமா சாப்பாடு போடுற ஒரு குடும்பம் இருக்குங்க. அந்த குடும்பம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வடக்கு பக்கமா நீங்க போனீங்க அப்படின்னா அந்த ஒரு பள்ளி இருக்கும். ஆனா அந்த கந்தசாமி அண்ணன் வீடுக்கு எப்படின்னா போகணும்? இந்த நேரா போங்க, வளைஞ்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க 3 வேளையும் சாப்பாடு போடுற அந்த குடும்பம் இருக்கும்பா. அந்த குடும்பம் இருக்கிற வீட்டுக்கு தெற்கு பக்கமா அவர் வீடு இருக்குப்பா இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பூசணிக்காய் திருடின குடும்பம் அப்படின்னு பேர் எடுத்த அந்த குடும்பம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு இறங்குனாங்க பாருங்க. அன்னைக்கே அந்த குடும்பத்தோட பேரே மாறி போச்சுங்க, 3 வேளையும் சாப்பாடு கொடுக்குற குடும்பம்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இதுதாங்க நம்ம செய்யற ஒவ்வொரு தப்பையும் அந்த உலகம் ஒரு நாளும் மறக்கவே மறக்காது. அதுக்கு நம்ம ஏதாவது மாத்தி யோசிச்சா மட்டும்தாங்க அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளியில வரவே முடியும். குறிப்பா மாத்தி யோசிக்கிறது அப்படின்றது நன்மையை செய்ய ஆரம்பிக்கணுங்க. நன்மையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம செஞ்ச தவறெல்லாம் மறைக்கப்படுங்க, அந்த காரியமே மாற்றப்படுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, உங்க வாழ்க்கையில வெற்றி அடைங்க. வாழ்த்துக்கள்ங்க.